எனவே சங்கைக்குரியவர்களே, இப்ப வரக்கூடிய 10 நாட்கள் இருக்குது. இந்த 10 நாள் அடுத்த வருஷம் எங்களுக்கு கிடைக்குமான்னு தெரியும். இந்த 10 நாள்ல நாங்க இந்த வருஷம் சுகதேவியா இருந்து கொண்டிருக்கிறோம், நோய் நொடி இல்லாம இருக்கிறோம். அடுத்த வருஷம் இந்த நாள்ல என்ன நடக்குமென்று தெரியும். எனவே இந்த 10 நாட்களை நாங்க ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா, ஒரு மிகப்பெரிய கிஃப்டா, கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியா பெற்றுக்கொண்டு இந்த 10 நாள் அமல் செய்யறதுக்குரிய முயற்சியை ஒவ்வொருத்தரும் இந்த நிமிஷத்துல நியத்து வச்சுக்கொள்ளணும். மூமின்களுடைய தன்மை எப்படி இருக்கும் என்றா அல்லாஹ் தாலா சொல்றான், மூமின்களுடைய தன்மை இதா துக்கிரல்லாஹ் வஜிலத் குலூபுஹும், அல்லாஹ் என்ற விஷயம், அல்லாஹ்வுடைய சம்பந்தமான விஷயங்கள், அதாவது அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள் சம்பந்தமான விஷயங்கள் சொல்லப்படக்கூடிய நேரத்தில் இதா துக்கிரல்லாஹ் வஜிலத் குலூபுஹும், அவங்களுடைய உள்ளங்கள் நடுநடுங்கும். வைதா துலியத் அலைஹிம் ஆயாத்தும் ஜாதத்தும் ஈமானா, அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை ஓதி காட்டப்பட்டால் இதுதான் அல்லாஹ்வுடைய அத்தாட்சி, இப்படியான விடயங்கள் என்ற விஷயங்களை முன்வைக்கப்பட்டால் ஈமான் அதிகரிக்கும். இதுதான் மூமின்களுடைய தன்மை. எனவே சங்கைக்குரியவர்களே, நல்ல விஷயங்களை நாங்க கேட்கிறோம். துல்ஹிஜ்ஜாவுடைய 10 நாளுடைய சிறப்புகளை கேட்கிறோம். உலகத்திலேயே மிகவும் சிறந்த நாட்கள், அல்லாஹ்வுக்கு அமல் செய்வதில் விருப்பமான நாட்கள், தாஆத்களிலே இபாதத்கள் செய்யக்கூடிய காலங்களில் மிகவும் பெஸ்டான நாட்கள், உலகத்தில் மிக சிறந்த நாட்கள், அமல் சாலியான அமல் செய்யக்கூடிய நாட்களில் அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமான நாட்கள் என்ற விஷயங்களை கேட்ட பிறகும் எங்களோட உள்ளத்துல ஒரு மாற்றம் வருவதில்லை. இந்த 10 நாட்கள் சரி சொல்லிட்டார் மௌலவி, இவ்வளவு தான் என்றதை மட்டும் எடுத்தோம் என்றால் நினைவு வச்சுக்கோங்க, நாங்க இன்னும் ஈமானினை அடையல, நாங்க இன்னும் மூமினுடைய அந்தஸ்து அடையல, ஈமான் அடையல. ஈமான் என்ற அன்னை அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள், அல்லாஹ்வை பத்தி பேசக்கூடிய நேரத்துல அல்லாஹ்வுடைய விடயங்களை நினைவு காட்டக்கூடிய நேரத்துல எங்களோட உள்ளத்துல ஒரு மாற்றம் ஏற்படணும். அல் ஈமான் யஸ்தாத் வயன்குஸ், ஈமான் என்றது நல்ல விஷயங்களை கேட்டா கூடணும், அதே போல கெட்ட விஷயங்கள், அல்லாஹ்வுக்கு மாற்றமான விஷயங்களை பத்தி பேசக்கூடிய நேரத்துல, பார்க்கக்கூடிய நேரத்துல, கேட்கக்கூடிய நேரத்துல குறையணும். இதுதான் ஈமான். ஒரு சாதாரண சராசரி மனிதனுடைய ஈமான் இதுவாகத்தான் இருக்குது. எனவே சங்கைக்குரியவர்களே, இப்ப நாங்க இந்த 10 நாளை அடைய போறோம். இந்த 10 நாள் அடையக்கூடிய நாங்க வெறுமனையே எங்கட சும்மா ஏனைய காலங்களை போல அடைஞ்சிட்டோம் என்றா, ஏனைய காலமா எங்கட காலம் பெய்திருச்சென்றா எந்த ஒரு பிரயோசனம் இல்லை. எனவே சங்கைக்குரியவர்கள், நாங்க இப்பலேருந்து ஒரு திட்டத்தை போட்டு போறோம். ஏனைய காலத்துல நாங்க தொழக்கூடிய தொழுகையை விட பரலான தொழுகை 5 தான், அது 6 ஆக்கல. அது அந்த நேரத்துல இமாம் ஜமாத்துன மிஸ் ஆகுதா? இந்த 10 நாள் குறைஞ்ச இந்த 10 நாள் நாங்க முயற்சி செய்யணும் இமாம் ஜமாத்தோட தொழுகை. ஒவ்வொரு நாளும் 5 நேர தொழுகையில 4 நேரம் தான் தொழுதுபடுவது. ஃபஜ்ர்ன்றது என் வாழ்க்கையிலே கிடைக்குது இல்லைன்னா இந்த 10 நாள்ல முயற்சி செய்யுங்க. அஹப்புல் ஆமால், அஹப்புல் ஆமால், அல்லாஹ்வுக்கு இந்த அமல் சாலியான அமல் செய்யக்கூடிய காலத்திலே மிகவும் சிறந்த நாள். ஃபஜ்ருடைய தொழுகை மிஸ் ஆகுதா? இந்த 10 நாள் தொழுகிறதுக்குரிய முயற்சி செய்யுங்க. ஃபஜ்ருடைய தொழுகை இமாம் ஜமாத்தோட.
சுன்னத் முஅக்கதாவான தொழுகை, அதாவது தொழுகையில் ராத்திபான தொழுகைகள், முன்பின்னான தொழுகைகள் இருக்குதே, ஃபர்லுக்கு முன்னான பின்னான தொழக்கூடிய தொழுகை, இதுகளில் குறைபாடு ஏற்படுவது இல்ல. இந்த மாசம் இந்த 10 நாளை நான் விட மாட்டேன், இந்த 10 நாளை செய்யுங்க. ஏனே நாள்ல முன் பின் ஆயினாலும் இந்த 10 நாளை செய்யுங்க. குறைஞ்சை அல்லாவுக்காகவே நாங்க இந்த 10 நாளை சரியான முறையில் இதை ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி செய்யலாட்டி எங்களே போல நஷ்டவாளிகள் வேற யாரும் இல்லாம போய்த்துருவாங்க. அது இல்லாம இன்னும் பல அமல்கள் இருக்குது, இன்னும் அமல்கள் இருக்குது. நாங்க வளமையா செய்யக்கூடிய அமல்களை சொன்னேன். இது இல்லாம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இந்த நாளில் அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமான அமல்கள். எனவே நீங்க இந்த நாட்களில் அதிகமான முறையில் தக்பீர்களை கூறுங்கள், தஹ்லீல்களை கூறுங்கள். இன்னும் சொன்னாங்க தஹ்மீத்களை கூறுங்கள். தஹ்லீல் என்றால் என்ன? லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் அதிக அதிகமாக கூறுங்கள். தஹ்மீத்களை கூறுங்கள், அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்னு கூறுங்கள். அதே போல தக்பீர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அதிக அதிகமாக கூறுங்க. இப்னு அப்பாஸ் ரிவாயத்துல வருவது தஸ்பீஹ்கள் சுப்ஹானல்லாஹ் என்று அதிக அதிகமாக கூறுங்கள் என்பதாக வந்தீங்க. எனவே சும்மா இருக்கக்கூடிய நேரத்துல வேலை தான், எவ்வளவு பெரிய வேலையா இருந்தாலும் டொய்லெட் உள்ளுக்கு இல்லையே வேலை செய்யறோம். டொய்லெட் உள்ளுக்கு இருந்து தக்பீர் தஹ்மீத் தஹ்லீல் ஒன்றும் செய்யல, குர்ஆன் ஓதையல. டொய்லெட் உள்ளுக்கு இருந்து வேலை செய்யறவங்க யாரும் இல்லை. பலதியா வேலை செய்யக்கூடிய இருந்தாலும் ரோட் தான் கூட்டுவாங்க. எனவே அவங்களுக்கு ஜிக்கர் செய்யறதுல யாருக்கும் தடை இல்லை, ஜிக்கர்களை செய்யுங்க. அதே போன்று தான் தக்பீர் முத்லக் முகையத்துகள் போன்றது இருக்குது. அதாவது துல்ஹிஜ்ஜாயினுடைய துல்ஹஜ்ஜினுடைய முதலாவது பிறைய கண்டத்துல இருந்து எங்களுக்கு என்ன செஞ்சு கொள்ளிலும் தக்பீர்கள் ஓதலாம். இதுக்கு சொல்லுவோம் தக்பீர் முத்லக் என்று சொல்லப்படும். அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் லா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்த். இத சில இமாமார்கள் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று 3 தடவை சொல்லணும் என்றால் அது பிரச்சனை இல்லை, ரெண்டோ மூணு. அதே போல கடைசியிலும் லா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்த், இதுல 2 சொல்லப்படுவது. தேவைப்பட்டாத மூணா சொல்லலாம், பிரச்சனை இல்லை. இமாமார்கள் சொல்றாங்க அது ஃபல் அம்ரு வாசிய, 2 ஒண்ணு 2, 3 ஒண்ணு 3, பிரச்சனை இல்லை. ஆனால் தக்பீர்கள் ஓதுரை தக்பீர் முத்துலக், ஒண்டிக்கு தக்பீர் முத்துலக், நொண்டிக்கு முக்கையீர். முத்துலக் என்ற ஜெனரலா கேஷுவலா நாங்க சொல்றது. அது துல்ஹிஜ்ஜாயினுடைய துல்ஹஜ் மாதத்தினுடைய முதலாவது பிறை. நாளை இன்றைக்கு இப்ப மக்ரிபுக்கு பிறகு பிற பார்க்கப்படுவது, நாளைக்கு துல்ஹஜினுடைய முதலாவது பிறை என்று கண்டெடுக்கப்பட்டால் அதுல இருந்தே தெருவுல போகக்கூடிய நேரத்துல சொல்லலாம், வேலைகள் செஞ்சு கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல சொல்லலாம், கத்தி சொல்லலாம், எங்களோட சவுண்ட்களை ரைஸ் பண்ணி சொல்லலாம், பிரச்சனை இல்லை. அதாவது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, ஹஜ்ரத் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு போன்றவங்க என்ன செய்வாங்கடா, சூக்கல்ல மார்க்கெட்ல போய் கத்தி சொல்லுவாங்க, அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் லா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்துன்னு கத்தி கத்தி ஓதுவாங்க. இத கேட்ட உடனே மத்தவங்களையும் ஸ்டார்ட் ஆக்கிடுவாங்க ஓதுறதுக்கு. இதுக்கு தக்பீர் முத்லக்னு சொல்லப்படும். அப்படி இல்லாம வளமையா எங்களை எல்லாமே ஓதக்கூடியவங்க எங்களுக்கு தெரியும். அதாவது அரஃபாவுடைய நாள் ஃபஜ்ருக்கு புறவுலேருந்து தொழுகைக்கு பின்னால ஓதுவாங்க, ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ஓதுவாங்க. ஐயாமு தஷ்ரீக், அதாவது ஐயாமு தஷ்ரீக்னு சொல்றது தில் ஹிஜ்ஜாயினுடைய துல்ஹஜ் மாதத்தினுடைய 13வது சூரியன் மறைவதற்கு முன்னால், அதாவது அசர் தொழுகைக்கு பிறகு வரைக்கும் ஓதுவாங்க. ஒவ்வொரு தொழுகைக்கும் பிறகு ஓதுவாங்க துல்ஹஜ் 13 வரைக்கும். எனவே இதுக்கு தக்பீர் முக்கையத் சொல்லப்படும். இப்படியான தக்பீர்களை ஓதுறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க தானே, அஹப்புல் அமால், இந்த மாதத்தில் செய்ய, இந்த காலங்களில் செய்யக்கூடிய அமல்கள் எல்லா இடத்துல மிகவும் விருப்பம். செய்யுங்க, தக்பீர் செய்யுங்க, தஹ்லீல் சொல்லுங்க, தஹ்மீத் ஓதுங்க என்றாங்க. எனவே இதெல்லாம் இந்த அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் லா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹு அக்பர் என்ற அந்த தக்பீரிலே எல்லாம் உள்ளடங்கி. சங்கைக்குரியவர்களே, இது எங்களோட வாழ்க்கையில எங்களுக்கு மட்டும் இல்லை, எங்களோட குழந்தைகளோட வாழ்க்கையில நாங்க பழக்கி விடணும், இப்படி செய்யுங்க என்று. அதே போல தான் சங்கைக்குரியவர்களே, இந்த மாதத்துல நாங்க என்ன செஞ்சு கொள்றது, அதிகமான முறையில் குர்ஆன் ஓதுறது. அதாவது இந்த காலங்கள்ல நாங்க அதிகமான முறையில் இந்த 10 நாட்கள்ல அதிகமான முறையில் குர்ஆன் ஓதுறது. குறைஞ்சது ஒருத்தர் ஒரு நாளைக்கு 3 ஜுஸ் ஓதினால் 10 நாட்கள் என்ன செஞ்சு கொள்ளலாம், 30 ஜுஸ்வையும் முடிச்சு கொள்ளலாம். ட்ரை பண்றது. ரமலான் மாதத்துல எக்ஸ்ட்ராவா டைம் எடுத்து எத்தனையோ பேர் குர்ஆன் ஓதுவாங்க. காணாத எத்தனையோ பேரையும் பள்ளியில போய்த்து பார்த்தா குர்ஆனோட மிகவும் ஒரு இதோட இருப்பாங்க. இந்த 10 நாள்லயும் அந்த மாதிரி ஓதிக்கொள்றது. குறைஞ்சது இந்த 10 நாள்ல கூட குர்ஆனுக்காக வேண்டி நாங்க எங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி கொள்றது. அதே போன்று தான் இந்த மாதத்துல நோன்பு பிடிக்கிறதுக்கு, அதாவது இந்த 10 நாள்ல நோன்பு பிடிக்கிற முயற்சி செய்யறது. நோன்பு பிடிக்கிறது நபி அவங்க பிடிச்சாங்களா இல்லையா, அதை ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, நபி அவங்க நோன்பு பிடிச்ச நோன்பை விட்டே இல்லை இந்த 10 நாள்ல அப்படி என்ற ரிவாயத் வந்து இருக்குது. அதே போல ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, நபி அவங்க இந்த நோன்பு 10 நாள்ல நோன்பு பிடிச்சதை நான் கண்டே இல்லைன்றதாக சொல்றாங்க. ரெண்டு ஹதீஸும் ஏற்றுக்கொள்ளமான ஹதீஸ். ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா ஹதீஸ் அபூ தாவூத் நசாய் போன்ற கிதாப்கள் வருவது. அதாவது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஹதீஸ் முஸ்லிம்ல வருவது. நபி அவங்க பிடிச்சாங்களா இல்லையான்ற கருத்து வேற்றுமைகள் வருவது. அதற்கு உலமாக்கள் ஒரு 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 ஒன்று சேர்ந்த முடிவாக ஒரு ஏகோபித்த ரெண்டு ஹதீஸையும் ஒன்று சேர்த்து சொல்றாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வந்து நபி அவங்க பிடிச்சிப்பாங்க, நோன்பை கண்டிக்க மாட்டாங்க, அவங்களுக்கு விளங்கிக்காது, அதனால அவங்க கண்டே இல்லைன்றாங்க. அப்சார் அலி அல்லான்வாங்கல்ல, அப்சார் அலி அல்லான்வாங்க நபி அவங்க நோன்பு பிடிச்சதை கண்டிக்கிறாங்க, அதனால நபி அவங்க விடவே மாட்டேனுங்க. நபி அவங்க இந்த 10 நாட்களை எப்ப கண்டாலும் நோம்போடே கண்டிப்பாங்க, அதனால தான் நபி அவங்க நோன்பு பிடிக்கூடிய இருந்தாங்க என்ற இப்படியான ஒன்று சேர்த்து சொல்லக்கூடிய நினைக்கிறாங்க. எது எப்படி இருந்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிடித்தாலும் இல்லாட்டியும் அஹப்புல் அமால், இந்த 10 நாட்கள்ல செய்யக்கூடிய அமல் அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமானது. எனவே நோன்பென்றது ஒரு மிக முக்கியமான அமல், மிக முக்கியமான அமல். நோன்புக்குரிய கூலி அல்லாஹ் தஆலா சொல்றான், அது நானே கூலியாக ஆகின்றேன் என்றான். அவ்வளவு சிறந்தது நோன்பு. எனவே நோன்பு பிடிக்கலாம், பிரச்சனை இல்லை. நபி அவங்க பிடிச்சு அந்த சுன்னத் என்ற அமைப்பு பிடிக்கிறது என்றது இல்லை, முஸ்தஹப்பங்களை பிடிக்கலாம். நபி அவங்க பிடிச்சாங்களா இல்லையா என்ற விஷயம் இல்லை.
மிக சிறந்த அமல்கள் செய்யக்கூடிய காலங்கள், நோன்புகளை பிடிக்கிறதுக்கு முயற்சி செய்யுது. ஒருத்தர் ஆசைப்படுறாரு முதலாவது நாள்ல இருந்து, அதாவது துல்ஹிஜ்ஜா துல்ஹஜ் முதலாவது நாள்ல இருந்து அரஃபாவுடைய நாளோட சேர்த்து 9 நோம்பையும் கண்டினியூவா பிடிக்க விரும்புறாரு, பிடிக்கணும், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. 10வது நாள் நோன்பு பிடிக்க முடியாது, காரணம் அது ஈதுடைய நாள், ஈதுடைய நாள் நோன்பு பிடிக்கிறது ஹராம். எனவே இந்த 9 நோன்பையும் பிடிக்க விரும்புறாரு, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நோன்புகளை பிடித்துக் கொள்றார். அதே போன்று தான் இந்த மாதத்துல அவர் செல்லக்கூடிய மிக முக்கியமான இன்னும் சில அமல்கள் தான் அவர் என்ன செஞ்சணும், குடும்ப உறவினர்களை சேர்ந்து நடக்கணும். குடும்ப உறவினர்களை சேர்ந்து நடக்கிறதுக்கு உறவினர், அதுவும் மிக முக்கியமான ஒரு அமல். யாரும் மறந்துடவான அமல்கள் என்று சொல்லக்கூடிய நேரத்தில் நாங்கள் தொழக்கூடிய தொழுகை, கொடுக்கக்கூடிய ஜக்கா சதக்காக்கள், அதே போன்று பிடிக்கக்கூடிய நோன்புகள், வேற இதர அமல்கள் மட்டும்தான் அமல் என்பதாக நினைத்திருவான. சிலத்துர் ரஹ்மிக்குதே அது சாதாரண விஷயம் இல்லை, மிக முக்கியமான ஒரு விஷயம். குடும்ப உறவினர்கள் பிரச்சனைகள் வரும், குடும்பத்துக்குள்ள பிரச்சனைகள் வரும். எங்கட சாலியான அமல்கள் அல்லா இடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படணும் என்னன்னா குடும்ப உறவினர்களோட சேர்ந்து நடக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு ஹதீஸ்ல கூறி காட்டினாங்க, ஒவ்வொரு மனிதனுடைய செயலும் அவன் செய்யக்கூடிய அமலும் ஒவ்வொரு திங்களும் வியாழனும் அல்லா இடத்தில் உயர்த்தப்படுவது. ஆனால் எவர் ஒருவர் உள்ளத்தில் மற்றவருடன் பொறாமைகளுடனும் குடும்ப உறவினருடன் சேர்க்காம மற்றவர்களை வெறுத்து நடக்கிறார்களோ, அதாவது ஷஹனாக்கள் சொல்லுவாங்க, இவர்களை தவிர, ஏன் இவர்களுடைய அல்லாஹ் தாலா இவர்களுடைய அமல்களை அல்லாஹ் தாலா வானத்துக்கு உயர்த்திக் கொள்ள மாட்டான் என்பதாக, அல்லா இடத்தில் உயர்த்தப்பட மாட்டாது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. எனவே சங்கைக்குரியவர்களே, குடும்ப உறவினர்கள் பிரச்சனைகள் இருந்தால் அவங்களோட சலாம் சொல்லுங்க, சேர்ந்து நடக்கூடிய. நபி அவங்க சொன்னாங்க, சில்மன் கதாக் வஅஃபு அம்மன் ஸலமக், உங்களை யார் ஒதுக்கி நடக்கின்றார்களோ அவங்களுடன் சேர்ந்து நடவுங்க, யார் உங்களுக்கு நோயினைகள் தருகின்றார்களோ அவர்களுக்கு மன்னித்து நடவுங்க, அவர்களை மன்னித்து நடவுங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறினாங்க. அதே போன்று தான் சங்கைக்குரியவர்களே, இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான அமல் தான் அரஃபாவுடைய நோன்பு. அரஃபாவுடைய நோன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அரஃபாவுடைய நோன்பு இருக்கின்றதே துகஃபிரு சனத்தல்லதி கப்ல வஸ்ஸனத்தல்லதி பாதா சொன்னாங்க, 2 வருடத்தினுடைய பாவங்களை மன்னிக்கப்படக்கூடிய நோன்பு தான் இந்த அரஃபாவுடைய நோன்பு. துகஃபிரு சனத்தல்லதி கப்லா, உதாரணத்தை வச்சு இது 1444 என்றால் 1443 பாவத்தை மன்னிக்கப்படும். வஸ்ஸனத்தல்லதி பாதா, அதாவது 1445 பாவங்களையும் அல்லாஹ் தஆலா மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றார். அவ்வளவு உயர்தரமான நோன்பு தான் இந்த நோன்பாக இருக்குது. இது ஹஜ்ஜாஜிகளுக்கு தடை, ஹஜ்ஜாஜிகளுக்கு அவங்களுக்கு ஹஜ் அரஃபாவுடைய அமல்கள் வேற, ஹஜ் இல்லாத ஒவ்வொரு ஹஜ்ஜாஜிகள் இல்லாத ஒவ்வொருவரும் இந்த நோன்பை பிடிப்பது கட்டாயமாக இருக்கின்றது. அதே போன்று தான் இறுதியாக நாங்கள் இந்த இதில் செய்யக்கூடிய 10வது ஆண்டு விசேஷமாக செய்யக்கூடிய ஒரு அமல் தான் உதுஹியாவுடைய ஒரு அமல். உதுஹியாவுடைய ஒரு அமல் யாருக்கெல்லாம் வசதி வாய்ப்புகள் இருக்குதோ அவங்க எல்லாம் இந்த உதுஹியாவுடைய அமலை செய்யணும்.
இப்னு மாஜாவுடைய ரிவாயத்துல வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, எவருக்கு வசதி இருந்து இந்த உதுஹியாவுடைய கடமையை நிறைவேற்றவில்லையோ அவர் எங்களுடைய முசல்லாவுக்கு சமூகம் அளிக்காமல் இருக்கட்டும். அவர்களுடைய முசல்லாவுக்கு, அதாவது ஈத்கான்னு சொல்றமே, தொழகக்கூடிய முசல்லாவுக்கு வராமல் இருக்கட்டும் என்பதாக கூறினார்கள். சங்கைக்குரியவர்களே, இந்த ஹதீஸை வச்சு இந்த உதுஹியாவுடைய அமல் வாஜிப் என்பதாக உலமாக்கள் சொல்றாங்க. இன்னும் சில உலமாக்கள் இது சுன்னத்துல் முவக்கதாவான அமல் என்பதாக சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு வருஷமும் 2 ஆடுகளை கொடுப்பாங்க. 2 ஆடுகளை உதுஹியா அமைப்புல கொடுப்பாங்க. அந்த ஆடுகள்ல ஒன்றை தனக்கும் தன்னுடைய குடும்பத்துக்காக வேண்டியும், இன்னொன்று தன்னுடைய உம்மத்துல யாரெல்லாம் உதுஹியா கொடுக்க வசதி இல்லாம இருக்கிறாங்களோ அவங்களுக்காக வேண்டியும் நபி அவங்க கொடுத்திருக்கின்றார். இது ஒரு முக்கியமான ஒரு அமலாக இருக்கிறது. எனவே சங்கைக்குரியவர்களே, இந்த அமலே ஒருத்தர் செய்யுங்க. குறைஞ்சது அது வந்து ஒன்றோ ஆடாய்க்கணும் அல்லது மாடாய்க்கணும் ஒட்டகமாய்க்கணும். இந்த மூணுல ஒன்றுல தான் உதுஹியா கொடுக்கணும். ஆடா இருந்தால் செம்பரி ஆடா இருந்தால் 6 மாசம் பூர்த்தியாகி வைக்கணும். அதே போன்று ஏனைய மற்ற ஆடுகளாக இருந்தால் 1 வருஷம் பூர்த்தியானதாய்க்கணும். மாடுகளை எடுத்துக்கொண்டா 2 வருஷம் பூர்த்தியானதாய்க்கணும். ஒட்டங்களை எடுத்தா 5 வருஷம் பூர்த்தியானதாய்க்கணும். இந்த சட்டங்கள் இருக்குது. இந்த சட்டங்களை நாங்கள் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களில் பார்ப்போம். எனவே உதுஹியா கொடுக்கக்கூடியவங்க இந்த விஷயங்களை கவனிச்சுக்கோங்க. அதே போன்று யாரெல்லாம் உதுஹியா கொடுக்க ஆசை வச்சிருக்கிறீங்களோ அவங்க இந்த துல்ஹிஜ்ஜாவினுடைய துல்ஹஜ் மாதத்தினுடைய முதலாவது பிறையை கண்ட நாள்ல இருந்து கொடுக்க நியத்து வச்சிருக்கக்கூடியவங்க என்ன செய்யணும்? அவங்க அவங்களுடைய நகங்களையோ மீசைகளையோ தாடிகளையோ அல்லது கொண்டை முடிகளையோ அல்லது எங்களுடைய உடம்பிலிருந்து எந்த ஒன்றையுமே நீக்கிறத உலமாக்கள் தடை செய்கிறாங்க. சில உலமாக்கள் இதை மக்ரூ தன்சீஹ் என்று சொல்றாங்க. இன்னும் சில உலமாக்கள் ஹராம் என்று கூறுறாங்க. இது என்றால் நாங்க எங்களோட ஆடோட சேர்த்து ஆடு அறுத்த போறோம் அல்லது மாடு அறுத்த போறோம், அந்த ஒட்டகத்தை உதவியாவாக குர்பான் கொடுத்த போறோம், எங்களுடைய முடிகளை அகட்டினோம் என்றால் இதுக்கும் சேர்த்து அல்லாஹ் தஆலா கியாமத்தில் எங்களுக்கு நன்மை தரக்கூடிய நாய்க்கின்றான். எனவே இந்த மாதிரி அதிகமான ஹிக்மத்கள் இருக்குது. எனவே